சேரி சேரி.
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to MS Mani vlog.
சரி சரி. ஆ. கை போயிடுச்சான்னா? அவங்க என்ன வேல செய்றாங்க? இதே வேல தான? ஆ.
Hello, hi.
பெரிய பையனுக்கா ரெண்டாவது பையனுக்கா? அதா நேரோ சரியில்லன்னு முன்னயே சொல்லுச்சே. ம். ஆ.
Hello, hi, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
யாராவது இந்த கொழந்த கெளச்சவங்கனால இழுத்து போட்டுருச்சோ என்னவோ.
எங்கேருந்து பேசுகிறீங்க? உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். இப்போ சொன்னாங்க அப்படின்னு நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். நம்ம லைவுக்கு ஒரு Like பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். வணக்கம். ஹலோ.
ஆ. ஓ. ம். ஆ. ஆ. ஓ, ஏ அவங்க வட்டிக்கு தான விட்ருக்காங்க. கடன்லா பெருசா எந்த கடனு இல்லன்னு தான சொல்லுச்சு. வட்டிக்கு விட்ருக்காங்கல்லக்கா அது இது வரும்ல. ஆ, அது சீட்டு காசுன்னுல்ல சொன்னுச்சு. சேரி சேரி. சேரி சேரி. ஆ, இப்ப வேல கெடச்சு போறாங்களா இல்லையாம்மா அப்றோ? ஆ. ஆ ஆ. சேரி சேரி. ம் ம் ம்.
Hello
ஓ, அவங்க நாத்தனார் பெத்து விரலே போயிடுச்சாமா தனியா இல்ல சும்மா அப்படியே லைட்டா இதாயிடுச்சா?
ஹலோ ஹாய்,
ம், ஏன் அந்த பையன் என்ன பண்ணான்? கண்ணு வெளிய வர அளவுக்கு.
வணக்கம். வாங்க வாங்க பேசலாம்.
அந்த பையனுக்கா?
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஓ.
உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். புதுசாக வந்தாங்க அப்படியே நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். நம்ம லைவுக்கு ஒரு Like பண்ணுங்கள். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி Like பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Support பண்ணுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேர் Like பண்ணுறீங்கன்னு. தயவு செஞ்சு Like பண்ணுங்கள் பார்க்குறவங்க. என்னோடய பேர் மணி, உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள்.
ம்.
கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். வணக்கம்.
பரவால்ல.
Hello hi.
இந்த அளவுக்கு அவங்க வீட்ல பிரச்சனையா? இந்த அளவுக்கு அவங்க வீட்ல பிரச்சனையா? இந்த அளவுக்கு அவங்க வீட்ல பிரச்சனையான்றேன்.
ஹலோ வணக்கம். உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். புதுசாக வந்தாங்க அப்படியே நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். நம்ம லைவுக்கு ஒரு Like பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம்.
ம்.
வணக்கம். ஹலோ
எது மூணாவது புள்ளையா? வயித்தால ஓடுனாலும் உங்க தம்பியே 2 நாள்ல ஓடிட்டாரு. எத்தனை டைம் வயித்தால அப்பா சும்மா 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 ஓடினாரு. ஒரு மாதிரி அதத்தான் நானே எங்க அப்பாவும் புடிச்சு திட்டிட்டு வரணும். வயித்தால சும்மா சும்மா 5 நிமிஷத்துக்கு ஒரு டைம், 5 நிமிஷத்துக்கு ஒரு டைம் ஓடி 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 வயித்த வலிக்குதுன்னு சுருண்டு சுருண்டு படுத்து, ஷோ கடவுளேன்னு ஆயிடுச்சு எனக்கு. 3 நாளா படாத பாடு.
ஹலோ ஹாய்
நாங்க சனிக்கிழமையே போட்டுக்கலாம் தான் சொன்னோம் ஆரம்பிக்கும் போதே.
ஹலோ ஹாய் வணக்கம். வாங்க வாங்க பேசலாம்.
வேலைக்கு எங்க காய்ச்சல் காரை போட்டு காசு சாயங்காலம் வியாழக்கிழமை தான் காசு டாப்லெட் போட்டாராம்.
புதுசாக வந்தாங்க அப்படியே நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். நம்ம லைவுக்கு ஒரு Like பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். வணக்கம். ஹலோ
ஊசி அது என்ன குத்துவாங்க, நான் வரல, குத்துவாங்க, நான் வரலன்ட்டு உட்காந்துருக்காரு. என்னத்த நான் சொல்றேன்.
ஹலோ
நேத்துலாம் எனக்கு கோவம் வந்துருச்சு. செம்ம நைட்டா செம்ம திட்டு திட்டியே விட்டேன். மாத்திரையை போட்டுட்டு 10 டைம் ஓடுறாரு நைட்டு 10 மணிலேருந்து 1 மணி வரலும். ஸோ ஐயோ, பாவமா வேற ஆயிடுச்சு வைப்பாங்க.
வணக்கம், வாங்க வாங்க பேசலாம். ஹலோ ஹாய், உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். என்னோடய பேர் மணி, உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். அப்படியே நம்ம பார்க்குறவங்க நம்ம ரீல்ஸ்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
நானும் கை வைத்தியம் மொதற்கொண்டு எல்லாம் வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தா ரொட்டிலாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தா திங்கவே இல்ல.
நம்ம ரீல்ஸ்லாம் பாருங்கள், பார்த்து ஒரு Like ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், Support pannunga friends. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள்.
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம், எனக்கு வேணான்ட்டு.
நான் ரீல்ஸ்னால் எப்படி பண்ணியிருக்கேன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Support pannunga friends. வணக்கம்.
அதனால தான் நானும் ஃபோன் பண்ணல. இல்லை நான் ஃபோன் பண்ணியிருப்பேன்.
Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம். எனக்கு அதுக்குள்ளே ஊருக்கு ஆரம்பிச்சிருச்சு, அதனால் விசிறிக்குவோம்.
ம்.
ஏன்னா விசிறணும், ரொம்ப வேர்க்குது.
அப்பா. அப்புறம் எப்பதான் வேலையை வீட்டுக்கு வருவீங்க?
ஹலோ ஹாய், வணக்கம். வாங்க வாங்க பேசலாம். புதுசாக வந்தாங்க அப்படியே நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். நம்ம லைவுக்கு ஒரு Like பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம்.
ஓ,
வணக்கம்.
அவங்க போகலையா?
சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். வணக்கம்.
ம்.
நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். தயவு செஞ்சு Like பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆமா ஆமா.
Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம்.
ம்.
ஹலோ ஹாய்,
அவனுங்க பொறுமையாக தான் விளையாண்டுட்டு இருக்கானுங்க. நீங்க உடனே உள்ள போறாதீங்க.
ஹலோ ஹாய், உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய பேர் மணி, உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். வணக்கம். சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ரீல்ஸ்லாம் பாருங்கள், பார்த்து Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். என்னோடய பேர் மணி, உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். தயவு செஞ்சு பேசுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய ரீல்ஸ்லாம் பாருங்கள், பார்த்து ஒரு கமெண்ட் ஒரு Like பண்ணுங்கள்.
வாடகை விட்ட இடம்.
Hello hi, hello hi,
ஏன் அத்தை வேற இந்த கத்து கத்துறாங்க?
ஹலோ ஹாய், வணக்கம். Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம்.
என்ன அவங்க அந்த திட்டு திட்டுறாங்க, சிரிச்சிட்டு இருக்கிறீங்க?
Hello hi.
இங்க என்ன திட்டுறாங்க? காயை தட்டி விட்டாங்களா?
Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம்.
சோ கடவுளே, ஆட்டி காலி பண்ணிடுவாங்க.
உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரிடாப்பா, எல்லாத்துக்கும் ஓகே. 10 நிமிஷம் ஆச்சு, 10 நிமிஷம் லைவ் போட்டிருக்கோம். இது வரைக்கும் இதுக்கு மேலே வரவங்களா பேசலாம், ஓகேவா?
ஐயோ, கடவுளே.
2026, அதாவது இன்னும் ஒரு மாதம்னா ஒரு ரெண்டு மாதம்னு வச்சுக்கோங்க. அதை வச்சு மார்ச்சில் முடிவு தெரிஞ்சிடும். மார்ச்செல்லாம்
காது வலிக்குது, வலிக்குது.
எப்போ எவ்வளோங்கிறதெல்லாம் வந்துடும். 2026இல் யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் பார்க்குறவங்க கமெண்டில் சொல்லுங்கள். இவங்க அவங்க நான் அந்த கட்சி இந்த கட்சி அப்படிங்கிறதுனா இல்லை, பொதுவாகவே கேட்குறேன்.
ஏதோ பேசுறானுங்களே.
நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீங்க? அவங்கவுங்க மனசாட்சியை தொட்டு உண்மையை சொல்லுங்கள்.
காய் அரிஞ்சிட்டு இருக்காங்களா?
Kind of music to listen to well working.
காய் அரிஞ்சாங்களா? இல்ல சும்மா இருக்காங்களா?
Hello hi வணக்கம். 2026இல் உங்கள் ஓட்டு யாருக்கு? கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம். Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் பேசுகிறது கேட்குதா? 2026இல் உங்கள் ஓட்டு யாருக்குன்னு கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம். Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம். Hello hi.
அவனை திட்டுறதே சிரிச்சுட்டே திட்டுறீங்க. யார் அத்தையா?
Hello hi. வணக்கம். பேசலாம். வணக்கம். வாங்க வாங்க பேசலாம்.
வலியா இருக்குது பாவம் திட்டிட்டு இருக்குது.